Spiritual jothidamtv நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்: மேஷ ராசியில் செவ்வாய், ரிஷப ராசியில் சூரியன், குரு, சுக்கிரன், மிதுன ராசியில் புதன், கன்னியில கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடியவர்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் கடகராசி பூச நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரம் சித்ரா நட்சத்திரம் துலா ராசி வரலும் போகிறார். கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த நான்கு ராசிகளுக்கு பிரவேசிக்கிறார். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சூரிய பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரவேசம் பண்ணுறார். இது வந்து சௌரமான ஆனி மாதம் பிறகிறது. சுக்கிரன் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மி மிதுனத்துக்கு போகிறார். மூன்றாம் இடம், அதாவது மிதுனம்னு சொல்லக்கூடிய இடம் மூன்று கிரகங்களோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. அதாவது சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ந சிறப்பு நாட்கள்னு சொல்லக்கூடியது சதுர்த்தி. அதாவது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. பிள்ளையாரை போய் சேவிச்சுட்டு வாங்க, என்ன தேவையோ அதை கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும். அதாவது சங்கட ஹர சதுர்த்தி, வர சதுர்த்தின்னு ரெண்டு வகையாக இருக்குது. சங்கட ஹர சதுர்த்தி வந்து தேய்பிறை சதுர்த்தி, இது வர சதுர்த்தி, வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு என்ன வேணுமோ, பணம் அதிகமாக வேண்டும், பொருள் வேண்டும், பொன் வேண்டும், வீடு வாங்கணும், அதெல்லாம் எது வேணும்னு கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் நிச்சயமாக. இந்த வாரத்தில் சஷ்டி திதி வருது. சஷ்டி திதி பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியம் மற்றவர்கள் இல்லாதவர்கள் அவர்கள் வந்து குழந்தை பாக்கியத்திற்காக முருகப்பெருமானை நோக்கி இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது விஷயம். பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாபஹர தசமி அப்படின்னு வருது. அதாவது பாபஹர தசமி அப்படின்னு பத்து விதமான தவறுகள் செய்யக்கூடியதற்கு அந்த நாள் அன்னைக்கு, அந்த தசமி அன்னைக்கு கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னா கண்டிப்பாக அந்த பத்து விதமான தவறுகளும் போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது கங்கை பூமிக்கு இறங்கி வந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த தசமி. அந்த தசமி அன்னைக்கு குளிக்கக்கூடிய இடத்துல எல்லாமே கங்கை இருக்கிறதா ஒரு ஐதீகம். இதன் மூலியமாக கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னாலே பத்து விதமான பாவங்கள், அதாவது வாயால் செய்ய சொல்லக்கூடிய நான்கு பாவங்கள், உடலால் மூன்று பாவங்கள், மனசால் ஒரு மூன்று பாவங்கள்னு பத்து பாவங்கள் இருக்குது. அதாவது வாயால் வந்து கடும் சொற்கள் பேசுறது, அடுத்த வாழை தவறாக பேசுறது, அதை தவிர வந்து என்ன சொல்கிறது, தேவையற்ற பேச்சுக்களை பே பேசி அவர்களை பொருளை இழக்கிறது, இந்த மாதிரியான விஷயம். அடுத்தது மெய்யால் பார்த்தீங்கன்னா உடலால் பார்த்தீர்களேனால் அவர் அதாவது பிறைமனை நோக்குதல், அதை தவிர வந்து அடுத்தவர்கள் பொருளை எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்தது அவர்களுடைய மனசால் நினைக்கிறது, அடுத்தவர்கள் மனசை துன்பப்படுத்துறது, அவர்கள் தவறாக போகணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பத்து பாவங்கள் இருக்குது. இந்த பத்து பாவங்கள் கங்கை ஜலத்தில் குளிக்கும்பொழுது நிச்சயமாக போகும். அதுவும் வந்து இந்த பாபஹர தசமி அன்னைக்கு கங்கையை நினச்சின்னு குளிச்சிங்கன்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பாவங்களும் போகக்கூடிய அப்படின்னு சொல்கிறோம். இந்த வாரத்தில் பார்த்தாலே தனுசு, மகரம், கும்பம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம காலத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையிறதுனால சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமத்தில் பார்த்தோம்னா புதிய முடிவு வேண்டாம், முயற்சிகள் புதுசாக எடுக்க வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்களே, சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அரிசி, பச்சரிசி இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் எப்படி இருக்குது மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதேயா எனக்கு ஃபோன் பண்ணும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு இருக்கும் பலன்கள் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்ப்போம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். அதாவது துலா ராசிக்காரர்கள்லாம் இவ்வளோ நாளாக வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஏன்னா ராசிநாதனே மறைஞ்சிருந்ததுனால அந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். இப்போ வந்து ஒன்பதாம் இடத்துல ராசிநாதனோடு சேர்ந்து சுக்கிர பகவான் போகிறார். பதிமூணாம் தேதி என்றைக்கு பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போயிடுறார். ஒன்பதாம் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிடுறார். அதை தவிர சூரிய பகவானும் பதினஞ்சாம் தேதி வர்றார். இந்த வாரமே வந்து ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக இருக்க போகிறது. ஏன்னா ஒன்பதாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். சமசப்தமத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி, சனி பகவானும் ஆட்சி அஞ்சாம் இடத்துல நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையிறது. எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். ஏன்னா ராகு பகவான் ஆறாம் இடத்துல வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிறது எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பதிமூணாம் தேதி, அதாவது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சுக்கிர பகவான் பதிமூணாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போகிறது நல்ல ஒரு ஏற்றம். ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் திரிகோணத்தில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். திரிகோணாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர பதினொன்றாம் அதிபதியும் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அது வெற்றியில் கொண்டு போய் விடும். பதினொன்று பதிமூணாம் தேதி பதினஞ்சாம் தேதியெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால கண்டிப்பாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக குழந்தைகள் இல்லாதவர்கள் இப்போ குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். தொழில் ஸ்தானம் தொழில் தொழில் ஸ்தான அதிபதி தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று போகிறதுனால திடீர் பணயோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். எது நினச்சிங்கன்னாலும் அது நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தொழில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துலையும் பதினொன்றாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துலையும் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. நீங்கள் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம், உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தி நீண்ட திங்கிங் இருக்கும், அதாவது ப்ராட் திங்கிங். அதை தவிர வந்து நீண்ட விஷயங்களில், அதாவது ரொம்ப நாள் கழிச்சு ப்ராப்பர் பிளானிங் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணிக்கு மேலே பதினொன்றாம் இடத்துக்கு சந்திர பகவான் வரார். இப்போ சனி பகவானால் பார்க்கப்படுறார் சந்திர பகவான். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா இந்த கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம். அதை தவிர வந்து நூல் பின்னலாடைகள் பண்ணுறவா, அதை தவிர கார்மெண்ட்ஸ் பண்ணுறவா, வெள்ளை துணிகள் நெய்கிறவா, பால் பதனிட பொருட்கள் வச்சிருக்கிறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் வர்றதுனால எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் நினைத்தவுடன் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பதினாலாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போகிறார். பன்னெண்டாம் இடத்துல பதினேழாம் தேதி அதிகாலை ஒரு மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் கேதுவோட சம்பந்தமாக இருந்து பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய மூதாதையர்கள் இருந்த ஊருக்கு, சொந்த ஊருக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர வந்து சித்தர்கள் வாழ்ந்த பூமி, அந்த சித்தர்களுடைய சமாதிகள் போய் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர உங்களுடைய ராசிக்கு இந்த எல்லை கோவில்னு சொல்லக்கூடிய உங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லை கோவிலினுடைய ஐயனார் இந்த மாதிரியான கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இந்த வாரம் உங்களுக்கு வரப்போகிறது. ஷார்ட் ட்ரிப்பு, திடீர்னு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் இந்த வாரத்தில் உங்களுக்கு வருது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றமான வாரம். ஏன்னா ஒன்பதாம் இடம் வலுப்பெற்று போகிறது, பாக்கியங்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் நினைத்ததை வெற்றிகரமாக செயல்படுத்தக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்கள் இதுக்கு கோவில் பக்கத்தில், உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், அதாவது பாதாம், பிஸ்தா, இந்த மாதிரியான பாதாம், திராட்சை, முந்திரி, இந்த மாதிரியான ட்ரை ஃப்ரூட்ஸ் கொண்டு போய் பெருமாளுக்கு இது பண்ணிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இதை தவிர பார்த்தாலேனால் முல்லைப்பூ ஒரு ரெண்டு முழம் வாங்கி சாத்திட்டு வாங்கும். பால் ஒரு ரெண்டு டம்ளர் கொண்டு போய் ச இது நைவேத்தியம் பண்ணிட்டு வாங்கும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகிறது.